காலையிலேருந்தே நானே தெரியல டாக்டர், கையே தூக்க முடியல, ஒரு வேலை கூட செய்ய முடியல டாக்டர்.
என்ன வேலை செய்ய முடியல?
என் பொண்டாட்டி துணி காய போட சொன்னா டாக்டர், அது கூட போட முடியல டாக்டர்.
ஓ ஷிட், வலி இருக்கா?
வலியில எதுவும் இல்லை டாக்டர்.
ஓகே, இப்படி ஏஞ்சி வாங்க. ஹன்சப், இப்படி இப்படி. ஓகே
டாக்டர், ரொம்ப நன்றி டாக்டர்.
ஆ
டாக்டர்.
ஆ வாங்க உட்காருங்க. சொல்லுங்கள், என்னாச்சு?
டாக்டர், ஒரு 2 வாரமாக ஒரு கண்ணு மங்கலாக இருக்குது டாக்டர். நானும் எவ்வளோ ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டேன், யாராலையும் சரி பண்ண முடியல டாக்டர். உங்ககிட்ட வந்தால் சரியாயிடுன்னு சொல்லிட்டு வெளியே நிறைய பேர் பேசிக்கிறாங்க, அதான் doctor.
Ah, proud of you Jebakumar. Nurse.
இதோ வந்துட்டேன் டாக்டர்.
ஆ கொடுங்க.
டாக்டர், இப்போ எல்லாமே பளிச்சுன்னு டாக்டர். ரொம்ப நன்றி.